என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை நீ நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல துன்பங்களை கொடுக்கவும் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கவும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெண்களும் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை அழிக்க வேண்டும் என்று தினமும் நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு சென்று வருகின்றார்கள். இவர்களின் பார்வையே சரியில்லையே, இவர்கள் எதற்காக தினமும் இந்த இடத்திற்கு செல்கின்றார்கள் என்பதனை இந்த கருப்பன் தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுதுதான் நான் இந்த விஷயத்தை என்னவென்று கண்டு கொண்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் கருப்பன் நமக்காக இருக்கிறார் என்பதனை தெரிந்து கொண்டு அதன் பிறகு எந்த வார்த்தையையும் நீ கேட்க தொடங்கு. நம்பிக்கை இல்லாமல், அதுவும் உன் அப்பன் என் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக அவ்வளவு எளிதில் கொண்டு வந்து விடாது. தெய்வத்தின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த வாழ்க்கையில் நமக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக என்னவென்று தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நொடியில் உன் குடும்பத்தில் ஒருவரை அழிக்க வேண்டும் என்று இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகளை கருப்பன் எப்படி தெரிந்து கொண்டேன் என்பதனை முதலில் நீ கவனமாக கேள். என் குழந்தையே, உன் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான் இந்த பெண்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்திலிருந்து பல காலமாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கு தெரியாமல் உதவிகளை பெற்றுக்கொண்டு அந்த பலனை அனுபவித்தவர்கள்தான் இவர்கள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்னவானது, இந்த வாழ்க்கை உனக்கு எதை தந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நினைத்து நீ ஒவ்வொரு முறையும் யோசிக்கின்ற பொழுதில் எல்லாம் உன்னோடு உன் கருப்பன் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள அதிகமான முயற்சிகளை செய்து கொண்டிருந்ததனால் உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெறும் பொழுதே நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? என்று வேண்டுமானாலும் இவர்கள் நம் காலை வாரிவிட தயாராகி விடுவார்கள் என்று. எப்பொழுது வேண்டுமானாலும் இவர்களிடத்திலிருந்து நமக்கு கெடுதல் நடக்கலாம் என்பது நமக்கு தெரிந்துவிட வேண்டுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு பெண்களின் நடவடிக்கைகளும் இவர்களின் செயல்பாடுகளும் என்னவாக இருந்தது என்பதனை நாம் உணர வேண்டுமல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் உணர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு அற்புதங்களையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் தெரியுமா? இந்த மனிதர்கள் நன்றி கெட்டு உன் குடும்பத்திற்கு செய்கின்ற இந்த துரோகத்திற்கு பலனாக உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, அவர்கள் எளிதாக இதனை நினைத்து விடலாம். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை. இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நிச்சயமாக புரிந்து கொள்ள அவர்களால் முடியாது. நல்லதை நினைப்பவர்களுக்குத்தான் இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும். சரி, பல உதவிகளை பெற்று கொண்டார்கள். அப்படியானால் அடுத்தது துரோகத்தை தான் செய்ய வேண்டும். நான் இவர்கள் துரோகத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்த்தால் இவர்கள் உன் குடும்பத்தில் ஒருவரை அழிக்கவே முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையை, அதிலும் குறிப்பாக இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தின் தலைவனை அழித்துவிட்டால் போதும் என்று எண்ணுகிறார்கள். என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவன்தான் அத்தனைக்கும் காரணம் என்று நினைக்கிறார்கள். உன் குடும்பத்தின் தலைவனை அழித்து விட்டால் உன் குடும்பமே ஆதரவின்றி நிற்கதியாக நிற்கும். அதன் பிறகு இவர்கள் உன் குடும்பத்தையே சுரண்டி விடலாம் என்று நினைக்கிறார்கள்.
எவ்வளவுதான் பலன்களை உன்னிடத்திலிருந்து பெற முடியுமோ அந்த அளவிற்கு நடித்து நடித்தே உன்னிடத்தில் இருந்து அத்தனை உதவிகளையும் பெற்று உன்னை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விடலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தையே நடுத்தெருவிற்கு கொண்டு வர இவர்கள் நினைக்கின்ற இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன நடத்துகிறேன், எதை கொடுக்கிறேன், அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று எந்த விஷயத்தை உனக்கு உணர்த்துகிறேன் என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள பழகு. என் குழந்தையை, யாரையும் நம்பக்கூடாது. யார் அதிகமாக சிரித்து பேசுகிறார்களோ, அதிகமாக உன்னிடத்தில் அன்பு காட்டுவது போல பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். உன்னை பார்த்து சிரித்த அடுத்த நொடியே அவர்களின் முகத்தை மாற்றிக்கொள்வார்கள். அந்த திறமை அவர்களுக்குள் இருக்கின்றது. உண்மையான சந்தோஷம் கொண்டவர்களும் உண்மையான அன்பு கொண்டவர்களும் அப்படியெல்லாம் ஒரு நொடிப்பொழுதில் தன்னுடைய முகபாவனைகளை மாற்றிவிடுவது கிடையாது. எப்பொழுது போலியான விஷயங்கள் தலை தூக்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் உன் கருப்பன் உனக்கு சொன்னது போல இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள், இந்த பெண்கள் செய்கின்ற இந்த செயல்கள் ஒரு பொழுதும் தெய்வத்தினால் மன்னிக்க கூட முடியாத அளவிற்கான செயல்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை சற்று நீ தெளிவில் கொள். நான் உனக்குள் மிகுந்த மாற்றத்தை தர வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து எப்பேற்பட்ட துன்பங்களிலிருந்தும் உன்னை நான் மீட்டு கொடுக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான சந்தர்ப்பங்களை எப்பொழுதும் உருவாக்கும். இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக மாறியது என்று உனக்கு கருப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த இரண்டு பேரும் எப்பொழுதும் ஜோடியாகத்தான் செல்கிறார்கள். எந்த கதையை பேசினாலும் ஒன்று போலத்தான் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு பேரும் உடன் பிறந்தவர்கள் அல்லவா? கெடுதல் செய்ய நினைப்பதிலும் உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் சண்டைகளும் சச்சரவுகளும் அவர்களுக்குள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு கெடுதல் நடக்கப் போகிறது என்றவுடன் நம் வாழ்க்கையில் நாம் இருந்து இன்னொருவரை அழிக்கப் போகிறோம் என்றவுடன் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை அழிக்க வேண்டும் என்று நினைப்பது இவர்களுக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பது தெளிவில் இருக்கும் பொழுது உனக்கு பல பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை அமைத்திருக்க வேண்டும். யார் வந்து என்ன கேட்டாலும் அவர்களுக்கு உடனடியாக நீ கொடுக்கிறாயானால் நிச்சயமாக அதன் பிறகு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் அவர்களின் மீது உனக்கு இருக்கக்கூடாது. இந்த உழைப்பு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிடும். இந்த உழைப்பு நிச்சயமாக உன் வாழ்க்கையை சரியாக நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்துவிடும். என்னதான் இந்த கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை சொன்னாலும் இவர்கள் செல்கின்ற இடம் என்னவென்று தெரிந்தால் உன் மனம் பதை பதைக்கத்தான் செய்யும். இப்படியும் இந்த பெண்கள் செய்கிறார்களே என்று யோசிக்கத் தோன்றும். என் குழந்தையை, நீ செல்லாத அளவிற்கு இவர்கள் உன் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து மிக பெரிய அளவில் உனக்கு கெடுதல்களை செய்யக்கூடிய அளவிற்கு மனதளவில் தைரியம் உள்ளவர்கள் கிடையாது. உனக்கு எந்த நிலையிலும் கெடுதல் செய்ய இவர்கள் நினைப்பதும் கிடையாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் கருப்பன் சொல்வது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னிடத்தில் உனக்கான தைரியத்தை கொடுக்கும் பொழுது இவர்கள் தேடிச் சென்ற இடம் உன் குலதெய்வத்தின் சன்னதி. குலதெய்வம் என்றால் இவர்கள் வேடிக்கையாக நினைத்து விட்டார்கள். குலதெய்வத்திடம் நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நடக்கும் என்று நினைக்கின்றார்கள். அதிலும் ஒருவரை அழிக்கவும் திட்டம் போடுகின்றார்கள். அவர்களும் இந்த குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள்தான் என்பதனை மறந்து எப்படி இவர்கள் தன் குலதெய்வம் தனக்காக எதையும் செய்யும் என்று நம்புகிறார்களோ அதுபோல உன் குலதெய்வம் உனக்காக எதையும் செய்யும் என்பதனை இவர்கள் மறந்து விட்டார்கள். உனக்காக இந்த வாழ்க்கையில் எதையும் உன் குலதெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பதனை இவர்கள் மறந்து விட்டார்கள்.
அதிலும் கெடுதலை செய்ய நினைத்தால் அதை செய்ய நினைப்பவர்களுக்கு தானே அது திரும்பச் செல்லும். இதனை இவர்கள் மறந்து விட்டார்கள் போல. உன் குடும்பத்தில் ஒருவரை அழித்துவிட்டு அதில் குளிர்காய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அதனால் உன் குடும்பமே நிர்கதியாக நிற்கும். அப்பொழுது நாம் இவர்களுக்கு உதவி செய்வது போல செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். இந்த பெண்களினுடைய மனநிலையை அறியாதவள் இந்த கருப்பன் கிடையாது. இதுவெல்லாம் நான் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறேன். இவர்கள் ஒன்று சேர்ந்து எத்தனை ஆட்டத்தை போட்டாலும் இந்த கருப்பன் முன்னால் எதுவும் நடக்கப் போவதில்லை. அதனால் இவர்கள் ஒன்றாக சேர்ந்து செல்கிறார்கள், எதையோ நமக்கு செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பொழுதும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காதே. என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைக்கத்தான் போகின்றது. அத்தனை விஷயங்களும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தரத்தான் போகின்றது. இனி எதற்கும் கலங்காமல் நீ இருக்க வேண்டும். எந்த விஷயத்தை நினைத்தும் வருத்தப்படாமல் நீ இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். கருப்பன் இருக்கும் வரை இது போன்ற துஷ்ட சக்திகளினுடைய எந்த ஒரு செயல்களும் உன்னை பாதிக்காது. தான் தன் குலதெய்வத்தின் முன்னால் இத்தனை பெரிய தவறினை செய்கிறோமே, அடுத்தவர்களை நாம் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பதே தவறு. அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயானால் நிச்சயமாக அவர்களுக்கு மிக பெரிய தண்டனை குலதெய்வத்திடமிருந்து கிடைத்தே தீரும். இந்த இரண்டு பெண்களும் ஒரு சேர வாழ்க்கையில் அத்தனையையும் இழந்து நிச்சயமாக தனித்து நிற்பார்கள். எந்த விஷயத்தை உன் குடும்பத்திற்கு நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயம் அப்படியே அவர்களுக்கு நடந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை சரியாக மனதில் பதிய வைத்திருக்கும் பொழுது இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உன்னை ஒன்றும் செய்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் சரியாக இருந்து கொண்டாயானால் இனிமேல் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உறுதியாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி இந்த கருப்பன் இவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து உன் வாழ்க்கைக்குள் திரும்பி வந்துவிட முடியாதபடிக்கான துன்பங்களை நான் கொடுத்து விட்டேன். இனி ஒருபொழுதும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் நடத்த முடியாது. அதற்கு நான் ஒருபொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும். உனக்கு குலதெய்வத்தின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கும். உன்னிடத்திலிருந்து இவர்கள் பெற்ற உதவிகளுக்கெல்லாம் கட்டாயமாக இவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.